ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃப்ரைடே மார்னிங் அஞ்சு மணிக்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து இன்றைக்கி ஆடி வெள்ளி ரெண்டாவது வெள்ளின்றதுனால நான் அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து எல்லாம் வேலை பார்த்துட்ருக்கேன். கோயிலுக்கு போகணும் இன்றைக்கி. எல்லாம் பெருக்கிட்டு துடைக்கணும், எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அஞ்சு மணிக்கே நான் எழுந்துட்டேன், நாலு மணிக்கே எழுந்துட்டேன். அப்புறம் எல்லாம் மற்ற வேலைங்கள்லாம் முடிக்கிறதுக்கு அஞ்சு மணி ஆயிடுச்சு. இப்போ வந்து இன்றைக்கி ஆடி வெள்ளி ரெண்டாவது வெள்ளியில் நம்ம என்னென்ன வேலை பார்க்க போகிறோன்றதை பார்க்கலாம். எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சாமிக்கு பூவெல்லாம் போட்டாச்சு, வீடெல்லாம் தொடச்சிட்டு எல்லாம் கோலம் போட்டுட்டு பாருங்கள், எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பாருங்கள், நான் கோலம்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து பூஜை பண்ணணும். நான் வந்து கோயிலுக்கு போகிறேன். அதான் அந்த எந்த கோயிலுக்குன்னா இருங்கப்பா சொல்கிறேன். வாணியம்பாடி கிட்ட புத்து கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போக சொல்லி எனக்கு நேற்று போன கோயிலில் எனக்கு சொன்னாங்க. அங்கே போயிட்டு ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு புத்துக்கு பால் ஊற்றிட்டு அங்கேருந்து கொஞ்சம் மண் எடுத்துன்னு வந்து வீட்டில் வைக்க சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ நான் கிளம்புறேன். தக்காளி சாதம் செஞ்சு ஒரு பத்து பேருக்கு கொண்டு போய் கொடுக்கணும். அதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பூஜை முடிச்சுட்டு இப்போ சாப்பாடு தாளிச்சு விட்டுட்டு இப்போ கிளம்ப போகிறோம். வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூஜைலாம் முடிஞ்சிருச்சு. பாருங்கள், வேப்பிலையெல்லாம் கட்டியாச்சு. ஆடி மாதம்னாலே வேப்பிலை தானே ஸ்பெஷல் அம்மனுக்கு. வேப்பிலை மாலை கட்டி போட்டுட்டேன். அப்படியே பூஜையும் முடிச்சிட்டேன். பாருங்கள், பூஜை முடிச்சாச்சு. பாருங்கள், பிரசாதம் வந்து வெத்தலை பாக்கு பழம் வச்சுருக்கேன். எப்பயும் போல் பாதாம், முந்திரி, கல்கண்டு எல்லாம் வச்சுருக்கேன். இன்றைக்கி என் பூஜை நல்ல மாதிரியே முடிஞ்சிருச்சு. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு சாயந்தரமாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். காலையில் அங்கே கோயிலில் எவ்வளோ கூட்டமாக இருப்பாங்க என்னன்னு தெரியல எனக்கு, போய் பார்த்தா தான் தெரியும். ஆனால் இன்றைக்கெல்லாம் பயங்கரமாக கூட்டமாக இருப்பாங்க. போய் பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னான்றதை சொல்கிறேன், காட்டுறேன் உங்களுக்கு. தக்காளி சாதமும் ஆயிடுச்சு, விசில் வந்துருச்சு. எல்லாம் பேக் பண்ணும்போது காட்டுறேன், இருங்க வெயிட் பண்ணுங்கள். தண்ணி பேக்கெட்டும் சாப்பாடும் எடுத்துகிட்டு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்கே இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டு வ வரணும். நான் பேக் பண்ணும்போது காட்டுறேன், இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சாச்சு. இப்போ வந்து தம்பி வந்து அந்த பாக்ஸ் வாங்கிட்டு வர போயிருக்கான். வாங்கிட்டு வந்தோடனே எல்லாம் பேக் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியது தான். பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பத்து பேருக்கு பேக் பண்ணியாச்சு தக்காளி சாதம். வாட்டர் கேனும் பத்து வாங்கியாச்சு. இப்போ எல்லாம் எடுத்து பேக்கில் வச்சுட்டு கிளம்பலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் எடுத்து இந்த பேக்கில் வச்சுக்கலாம். வாட்டர் கேனை சீட்டு கீழே வச்சுக்கலாம். அவ்வளோதான், பூஜை செலவுக்கு இங்கே ரெடி பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போயிட்டு வரோம் கோயிலுக்கு. கோயிலில் போய் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகேவா? ஓகே பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.